ஆடு.
இந்த லைஃப் ஜாக்கெட் வேலை செய்யுதா? ஆ? ஐயா, கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, எதுக்கு போட்ல வந்த? அவனு திண்டிவனத்துக்கு போயிட்டு இருப்பானுங்க போல. என்ன திருப்பு திருப்பு திருப்புனா இந்த சைடு திருப்பு தெரியுதா?
சும்மா தெரியாத மாதிரி.
நம்ம இருக்கோமான்னு.
கிட்ட வந்து எனக்கு அது துடு பார்த்து கொடுக்குற அத்தோட தடவிட்டு போயிடுறேன்.
ஐ, எப்படி ஓட்டுறானு பத்தியா? ஆஹா.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். அதுதான், அதுதான் அப்படி தான் கற்றுக்கணும். வரணும் இங்கே வந்து நம்ம ஏரியாவில் போட்டிங்காக இருக்குது. இப்படி தான் வந்து திருப்பி திருப்பி கற்றுக்கணும்.
அப்போ கூட நம்ம இடிக்கிற மாதிரி தான் வராங்க.
ஆமா, எங்கேயும் விப்பான் போல. ஐஸ்கிரீம் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்களே, இந்த மாதிரி இவன் இப்படி ஐஸ் கொடுப்பான் போல.
விற்கிறாங்களா?
நின்று ஐஸ்கிரீம்.
கஷ்டப்பட்டு நம்மள இவன் எடுக்கிறானா? கீழே கீழே.
மேலே ஏறி அப்படியே போயிடலாம். எங்க
ஸ்டெப்பு கிடையாது.
ஆளாளுக்கு மரத்து மேல உட்காந்துருக்காங்க.
One more, one more time.
யாரா தூக்கிட்டு போறாங்க, பயம் எனக்கு.
இது நிறைய இருக்குது. ஏன்னா தூக்கி போட்டீங்கன்னா ஓடி வந்துடும் நிறைய. இதான் நினைக்கிறேன், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
நம்ம போடுறதுக்கு.
High of the rock is almost 122 meters, 400 feet.
எந்த பாறை? அந்த பாறையா?
42 அடி ஃபீட்டு.
எடுக்கலாம், எடுக்கலாம். அங்க நின்னு எல்லாரும் எடுக்கலாம்.
கொடைக்கானலில் ரெயின்.
அடுத்தது, அடுத்தது. சிரிச்சாலாம் வேலைக்கு ஆகாது, சிரிக்கக்கூடாது. அடுத்ததுமா. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆடு. தலையை மேலே, கையை மேலே வை. மாமாவால உட்கார முடியாதே கீழே.